ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் ஹெல்த்தியான பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ பீர்க்கங்காவை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவிட்டு. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, 4 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, 15 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்தா பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் சேர்த்து நல்லா வதக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியோட இதுலாம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம் இதுக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு கூட ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான சட்னி இது, பீர்க்கங்காய் சட்னி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for viewers.